Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய நான்காம் திருமுறையிலிருந்து திருவையாறு திருப்பதிகம். விடகிலேன் அடி நாயேன் என்று தொடங்கும் முதல் பாடலில் நாயினை போன்று கடையவனான நான் உலகப் பொருட்கள் மீது வைத்துள்ள பற்றினை விடாமல் இருக்கின்றேன். சமணர்களின் அறவுரைகள் கேட்டு மனம் மயங்கி நன்னெறியில் செல்லாது இருந்தேன். திரு அதிகையில் உன்னால் ஆட்கொள்ளப்பட்ட பின்னர் உனது அடிமையாகி ஐயாறனாகிய உனக்கு ஆளாக மாறி வாழ்க்கையில் உய்வினை அடைந்தேன். கருவறை சூழ்கடல் என்று தொடங்கும் தனது 10வது பாட்டில் கடல் இடையே பெரிய மலைகளால் சூழப்பட்ட இலங்கை மன்னன் இராவணனின் செருக்கினை அழியுமாறு தனது திருவிரலால் கைலாய மலையை அடக்கி மகிழ்ந்த சிவபிரானை கடலால் சூழப்பட்ட உலகத்தவர்கள் நந்தி என்று அழைத்து வாழ்த்துகின்றார்கள். இந்த சிவபெருமானை திருவையாற்றில் அமர்ந்திருக்கும் பெருமானை வழிபட்டு நான் வாழ்க்கையில் உய்ந்துவிட்டேன் என்கிறார் அப்பர் பெருமான். நாமும் இந்த திருப்பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
விடகிலேன் அடிநாயேன் வேண்டிய காலியாதொன்றும் இடகிலேன் அமணர்கள் தம் அறவுரை கேட்டலமந்தேன் தொடர்கின்றேன் உன்னுடைய தூமல சேவடி காண்பான் அடைகின்றேன் ஐயாறற்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. கருவறை சூழ் கடல் இலங்கை கோமானை கருத்தழிய திருவிரலால் உதைகரணம் செய்துகந்த சிவமூர்த்தி பெருவரை சூழ் வையகத்தார் பேர்நந்தி என்றேத்தும் அருவரை சூழ் ஐயாறற்கு ஆளாய் நான் உய்ந்தேனே.